வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. Stephen Hawking எழுதிய மிக புகழ்பெற்ற புக், அதாவது பெரிய கேள்விகளுக்கான சுருக்கமான பதில்கள், அதாவது brief answers to big questions. இந்த புத்தகத்தில் இருக்கிற 7 சாப்டர்களோட சுருக்கத்தை ஏற்கனவே நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அதனோட தலைப்புகளை நான் மறுபடியும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதாவது பிக் பேங்கில் கடவுள் இருந்தாரா? இந்த பிரபஞ்சம் தோன்றியது எப்படி? விண்வெளியில் வேறு ஏதாவது உயிர்கள் இருக்கா? அப்புறம் எதிர்காலத்தை கணிக்க முடியுமா? கருந்துளை அதாவது பிளாக் ஹோல்ஸ் அதில் என்ன இருக்குது? நேர பயணம் அதாவது டைம் ட்ராவல், அப்புறம் மனித குலம் அழிவை நெருங்குகிறதா? இதெல்லாம் அதனோட லிங்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். நேரம் கிடைக்கிறப்ப பாருங்க. சரிங்க, இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, நாம் விண்வெளியை காலனி படுத்துவது அவசியமா? Should we colonize space? நம்ம எதிர்கால சந்ததியோட வாழ்க்கையை பற்றின ஒரு சுவையான தலைப்பு இல்லையா? நாம் ஏங்க இன்னொரு கிரகத்துக்கு போகணும்? இந்த பூமியில் இல்லாத வளமா? நாம் புனை கதைகள்லையும் science ஃபிக்ஷன்லையும் தானே இதை பற்றிலாம் படிச்சிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். இருந்தாலும் இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமா என்ன? அப்படியே இருந்தாலும் எத்தனை பேர் நம்ம சொந்த பந்தங்களை சொத்துக்களெல்லாம் விட்டுட்டு இன்னொரு கிரகத்துக்கு போய் வாழ தயாராக இருப்போம்? போய் வேறு வேலை இருந்தால் பாருங்கள் சார். இப்படி நீங்கள் மனசுக்குள் நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனால் ஸ்டீஃபன் சொல்கிறார், நமக்கு வேறு வழியே இல்லைன்னு. நம்ம பூமி இன்னும் பாதுகாப்பானது தான் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டா இருக்கிறீங்க. ஸ்டீஃபன் சொல்கிறார், பருவநிலை மாற்றம், விண்கல் தாக்குதல், அப்புறம் தொற்று நோய்கள், அப்புறம் மக்களோட தொகை அதிகரிப்பு, இதெல்லாம் சேர்ந்து நம்ம பூமி ஒவ்வொரு நாளும் ஆபத்தானதாக தான் மாற்றிக்கிட்டே வருது. ஒரு கிராமத்தில் ஒரே ஒரு கிணறு மட்டும் இருந்து அதுவும் வற்றி போச்சுன்னா எப்படி என்னாகும்? அந்த கிராமமே அழிஞ்சிடும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உயிர் ஒரே கிரகத்தில் இருக்கிறது தான் ஆபத்து. The human race should not have all its eggs in one basket or on one planet. நம்ம முட்டை, அதாவது மனித இன வாழ்வை வேற ஒரு பேஸ்கெட்டில் தான் வைக்கணும். அது விண்வெளியில் தான் முடியும் வருங்காலத்தில் அப்படின்னு ஸ்டீஃபன் சொல்கிறார். சரி, குடியேற்றம்னா என்னங்க? Mars இல் போய் வீடு கட்டுறதா? இது உடனடியான ஒரு கனவு இல்லை. ஆனாலும் ஒரு நீண்ட கால உயிர் வாழும் உத்தி, அதாவது லாங் டேர்ம் சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி. சூரிய மண்டலத்தில் மனித காலனி இருக்க சாத்தியமான இடங்கள்லாம் என்னன்னு பார்த்துருவோம். முதல்ல Moon. ரொம்பவும் வெளிப்படையாக சொல்லணும்னா சந்திரன் தான். அதுதான் பூமிக்கு கிட்ட இருக்குது. அப்புறம் நாம் போகிறதும் ஈஸி தான். நாம் தான் ஏற்கனவே தரை இறங்கி இருக்கிறோமே. ஆனால் சந்திரன் சின்னது. வெளிமண்டலம் இல்லை பூமி போல் சூரிய கதிர்வீச்சு துகள்களை வந்து திசை திருப்ப ஒரு காந்தப்புலம் இல்லை. அப்புறம் வட தென் துருவங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே பள்ளங்களில் நிறைய பனி இருக்கலாம், ஆனால் திரவ நீர் இல்லை. இருந்தாலும் சந்திரனில் உள்ள அந்த ஒரு காலனி அதை ஆக்சிஜன் மூலமாக பயன்படுத்தலாம். சூரிய மண்டலத்தில் வந்து மற்ற பகுதிகளுக்கு போக சந்திரன் வந்து ஒரு தளமாக கூட இருக்கலாம். அப்புறம் mars, செவ்வாய் கிரகம் தான் நமக்கு அடுத்த இலக்குன்னு தெளிவாக தெரியுது. இது சூரியன்கிட்ட இருந்து பூமியை விட பாதி தொலைவில் தானே இருக்குது. அதனால் பாதி வெப்பம் தான் நமக்கு பூமிக்கு கிடைக்குது. ஒரு காலத்தில் இது வந்து காந்த புலத்தை வந்து வச்சுட்டு இருந்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது 4 பில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் சதஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால் செவ்வாய் கிரகம் வந்து சூரிய கதிர்வீச்சிலிருந்து பாதுகாப்பு இல்லாமே போயிடுச்சு. செவ்வாய் கிரகத்தோட மேற்பரப்பில் வந்து இப்போ திரவ நீர் இருக்க முடியாது. அது கிட்டத்தட்ட வெற்றிடத்தில் ஆவியாயிடும். இது வந்து செவ்வாய் கிரகத்தில் வந்து ஒரு சூடான ஈரமான காலம் இருந்ததுன்றதை குறிக்குது. அதே நேரத்தில் உயிர்கள் வந்து தன்னிச்சையாவோ இல்லை பேன்ஸ்பெர்மியான்னு சொல்கிற பிரபஞ்சத்தில் வேறு ஏதாவது எங்கிருந்தாவது கொண்டு வரப்பட்ட ஒரு உயிரினமாக கூட மூலமாக கூட தோன்றிருக்கலாம். சந்திரன்லேயும் செவ்வாயிலையும் ஒரு மூடிய சுற்றுச்சூழல், அதாவது க்ளோஸ் எக்கோசிஸ்டமை நம்ம உருவாக்கணும். காற்று, நீர், உணவு எல்லாமே அந்த காலனிக்குள்ளேயே ரீசைக்கிள் ஆகணும். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சில தடவை வந்து ஃபெயில் ஆனாலும் கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கன்செப்ட் வந்து பெருசு. தன்னிறைவு பெற்ற மனித குமிழி, அதாவது செல்ஃப் சஸ்டைனிங் ஹியூமன் பபுளாக இருக்கணும்னு ஸ்டீஃபன் சொல்கிறார். ஸ்டீஃபனோட கணக்குப்படி பார்த்தோம்னா அடுத்த 30 ஆண்டுகளில் சந்திரன்லையும் 50 ஆண்டுகளுக்குள்ள மார்ஸ்லையும் நம்மளால் காலனைஸ் பண்ண முடியும். அப்புறம் அடுத்த 200 ஆண்டுகளுக்கு உள்ள மற்ற வெளிக்கிரகங்கள் வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குது. இது ஒரு கனவு மட்டும் இல்லைங்க. space எக்ஸ், ப்ளூ ஆரிஜின் இது எல்லாமே இதுக்காக தான் ஓடிட்டே இருக்கிறாங்க. சிலர் சொல்லுவாங்க, முதல்ல பூமியில் இருக்கிற பிரச்சனை தீர்க்கலாமேன்னு. சரியான கேள்வி தான் அது. ஆனால் சிவன் சொல்கிறாரு, ஆமாம் அது முக்கியம்தான். ஆனால் விண்வெளிக்கு போக நடக்கிற ஆராய்ச்சிக்கு ஆகிற செலவுன்னு பார்த்தோம்னா மொத்த பட்ஜெட்டில் ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். இதுக்கு நாசாவோட பட்ஜெட் ஜிடிபியோட 0.12% மட்டும்தான். இது நம்ம இனத்துக்கான லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி. பூமியிலேயே ஏதாவது நடந்தாலும் கூட அதுக்கு இந்த அளவுக்கு ப்ரீமியம் விலை நம்ம கொடுத்து தான் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான முயற்சிக்கு எதிர்ப்புகள், அப்புறம் சவால்கள், சிக்கல்கள் இதெல்லாம் இல்லாமல் இருக்குமா என்ன? கதிர்வீச்சு, அதாவது ரேடியேஷன், ஆக்சிஜன் சப்ளை, அப்புறம் ஈர்ப்பு விசை ஏற்றத்தாழ்வு, அதாவது கிராவிட்டி இம்பேலன்ஸ், ஃபுட் சப்ளை, அப்புறம் விலா எலும்புகள் வந்து பலவீனப்படுதல், அப்புறம் உளவியல் ரீதியாக பல பிரச்சனைகள்லாம் இருக்குதுங்க. இது ஒரு ஈஸியான பயணமாக கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இதனால் கிடைக்கக்கூடிய வெகுமதிகள், குறிப்பாக உயிர் வாழ்வு, அப்புறம் கண்டுபிடிப்பு, அறிவோட விரிவாக்கம், இதெல்லாம் அளவில்லாத மதிப்புக்குரியவைன்னு ஸ்டீஃபன் சொல்கிறாரு. ஆக சூரிய மண்டலத்தில் வந்து விண்வெளி காலனிகளுக்கு சந்திரனும் அப்புறம் செவ்வாய் கிரகமும் தான் பொருத்தமான இடங்களாக தோணுது இப்போ வரைக்கும். புதனும் வெள்ளியும் ரொம்ப வெப்பம், முடியாது. அதே சமயத்தில் வந்து வியாழனும் சனியும் பார்த்தோம்னா அதில் திடமான ஒரு மேற்பரப்பு இல்லாத வந்து ஒரு வாயு ராட்சகர்கள் அவங்களாம். இது வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற வேதியியல் ராக்கெட்டுகளோட வெளியேற்ற வேகம், அதாவது எஸ்கேப் வெலாசிட்டி வந்து வினாடிக்கு சுமார் 3 கிலோமீட்டர். அதனோட நிறைகளில் வந்து 30% வெளியேற்றுறது மூலமாக அவை வந்து வினாடிக்கு 1/2 கிலோமீட்டர் வேகத்தை அடைஞ்சு அதுக்கப்புறம் மெதுவாக போக ஆரம்பிக்கும். நாசாவோட கருத்துப்படி பார்த்தோம்னா செவ்வாய் கிரகத்தை நம்ம போய் சேர்றதுக்கு 260 நாட்கள் மட்டுமே ஆகும்னு சொல்கிறாங்க. சில நாசா விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, 130 நாள்களுக்குள்ளேயே கூட நம்ம போய் சேர்ந்துடலாம்னு கணிச்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற கிரகங்களில் வந்து மனித காலனித்துவம் வந்து இனிமேல் ஒரு அறிவியல் புனை கதையாக இருக்க வாய்ப்பில்லைங்க. அது அறிவியல் உண்மையாக மாறக்கூடிய நாட்கள் ரொம்ப தூரத்தில் இல்லை. மனித இனம் வந்து சுமார் 2 மில்லியன் வருஷங்களாக தான் ஒரு தனி இனமாக இருந்துட்டு வருது. நாகரிகம் வந்து சுமாராக 10,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் தொடங்குச்சு. அப்புறம் அதனோட வளர்ச்சி விகிதம் பார்த்தோம்னா சீராக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வருது. மனிதகுலம் இன்னும் ஒரு மில்லியன் வருஷங்களுக்கு தொடரணும்னா வேறு யாரும் இதுக்கு முன்னாடி போகாத ஒரு இடத்துக்கு தைரியமாக போகிறதுல தான் நம்மோட சந்ததியோட எதிர்காலமே இருக்க போகுது. விண்வெளிக்கு போகுதுன்னா பூமி மறக்கிறது இல்லைங்க, பூமியை நீண்ட காலம் பாதுகாக்கிறதுக்கான ஒரு வழி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மனிதன் மார்ஸில் குடியேறி தப்பிக்கணுமா, இல்லை பூமியிலே இருந்துக்கிட்டு சீர்திருத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? கமெண்ட்டை சொல்லுங்கள். அடுத்த பதிவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.